உடைய என்னுடைய வாக்கு சதவீதத்தையும் அதிமுக தலைமையிலான கூட்டணி வாக்கு சதவீதத்தை ஆட் பண்ண ஒரு முப்பது முப்பத்தொன்னு இடத்துல நாம திமுக தலைமையிலான கூட்டணியை ஓவர் டேக் பண்றோம் முப்பதோ முப்பத்தொன்னு சரியா தெரியலங்களா தேர்ட்டி ஆர் தேர்ட்டி ஒன் பட் அது வந்து ஒரு பேச்சு அமையாது காரணம் மக்கள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து வாக்களிக்கிறார் ஏன்னா நாம தேர்தலுக்கு முன்பே மக்களுக்கு மூன்று ஆப்ஷன் தமிழ்நாட்டில் இருந்துச்சு இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறீங்க ஸோ வாக்கு செலுத்திய பிறகு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எப்படி இருக்கும் அவங்க சேர்ந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி ஒரு யூகத்தின் அடிப்படையிலான கேள்வி ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து தான் அவங்க ஓட்டு போட்டாங்க அதனால் இன்னைக்கு சேர்ந்திருந்தால் முப்பது முப்பத்தொன்று ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறத தாண்டி இருவரும் ஏதோ ஒரு காரணத்திற்காக சேரவில்லை என்பதுதான் உண்மை அதுதான் மக்கள் மன்றத்தில் இருந்துச்சு மக்கள் அதெல்லாம் பார்த்து தான் இண்டிவிஜுவலாக ஓட்டு போட்டாங்க ஆனால் நான் இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஆட்சியை பிடிக்க போகிறேன்

ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சியை பிடிக்கணும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் வேணும் எப்படி பிடிப்பீங்க நீங்க கேட்கிற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லையா நான் சொல்லீங்கன்னா ஆனா எங்களுடைய இலக்கு அது அது உங்களுக்கு ஓவர் கான்பிடென்டா தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாக தான் பாக்குறேங்கண்ணா திராவிட கட்சின்னு சொல்லணும் திராவிட கட்சின்னு சொல்லணும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லணும் மதுரை கீழே மதுரை கீழே அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா நீங்க பாருங்க இன்னைக்கும் தென் மாநிலத்தில் முதல் இலக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்கே செல்ல வேண்டுமோ தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கே செல்ல வேண்டுமோ ரீச் குறிப்பாக அதிமுக வாக்கு வங்கி கன்னியாகுமரியில் பாருங்க கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு திருநெல்வேலிக்கு வாங்க எல்லா இடத்துலயும் பாருங்க எந்த கட்சி சொல்ல விரும்பலனா தமிழகத்தை பொறுத்தவரை மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியா மாறணும் இரண்டு முனை போட்டியாக பொழுது மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தென் மாவட்டத்தில் சாத்தியம் இன்னைக்கு அது நடந்திருக்கு கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க தென் மாவட்டத்தில் நேர்மையான அரசியலை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்துட்டு போயிருக்கு நைனார் என்னை தோக்கடிக்கிறோன்னு ரெண்டு அமைச்சர் போய் நைட் உட்காந்து யாரும் பணம் கொடுக்கல பாரதிய ஜனதா கட்சியில் அந்த மாதிரி அதனால் வருகின்ற காலத்தில் நிச்சயமாக மக்கள் அந்த வெற்றியை கொடுப்பாங்க நாங்கள் செல்லக்கூடிய பாதையில் ஒழுக்கமாக இதே மாதிரி அரசியலை செய்து கொண்டு செல்லணும் என்பது தான் மக்கள் சொல்லி இருக்கக்கூடிய செய்த இரண்டாயிரத்தி பதினாலுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரை பாருங்க இதற்கு முன்பு தமிழகத்துல பாருங்க தமிழகத்துல டெபாசிட் பதினாறு புள்ளி ஆறு வாக்கு வங்கி வாங்கணும் ஐம்பது ஆண்டு காலமாக அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகளே இன்னைக்கு தமிழகத்தில் ஏழு ஏழு இடத்துல டெபாசிட் இழந்திருக்காங்களே ஆட்சியில் ஐந்து முறை இருந்தவங்க டெபாசிட் இழந்திருக்காங்களே முதலமைச்சராக ஐந்து முறை இருந்தவர்கள் தமிழகத்தில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்களே அது நடந்திருக்கு அதை நடத்தி காட்டியது பாரதிய ஜனதா கட்சி தானே தேசிய ஜனநாயக கூட்டணி தானே அதனால் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்கு வங்கி ஓவரால் லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்குன்னா சில இடத்துல டெபாசிட் கண்டிப்பாக போயிருக்கு ஆனால் டெபாசிட் மினிமம் சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அது கோயம்புத்தூர் மாதிரி ஒரு கோட்டையில் அதிமுக ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்காங்க புள்ளி நான்கு சதவீதம் எக்ஸ்ட்ரா வாங்கி வாங்கியிருக்காங்க அதனால் இதையெல்லாம் நாங்கள் கவலைப்பட போவது கிடையாது எங்களுடைய பயணத்தில் இதெல்லாம் ஒரு மைல் தான் பார்க்குறோம் முதல்ல பதினேழு பர்சன்ட் தாண்டல் அப்புறம் முப்பது பர்சன்ட்டுக்கு போங்க அதனால் இதை பாட்டு நாங்கள் எதற்கு வருத்த பண்ணணும் இப்போ அண்டர்ஸ்டேவே பண்ணலன்னா நான் சொல்கிற கட்சி பேரெலாம் நோட் பண்ணிக்கங்க தமிழகத்தில் இத்தனை கட்சிகள் திமுக காங்கிரஸ் விசிகே கே கம்யூனிஸ்ட் பொங்கு கட்சி அதை தாண்டி ஒரு ஒரு ஊரா போங்கண்ணா இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பிய இந்தி கூட்டணி பெறல எங்க கூட்டணி விடுங்கண்ணா பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் பெற்றுக்கூடிய எம்பி இருநூத்தி நாற்பது இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது என்று தடுப்பதற்காக இவ்வளவு பெரிய கூட்டணி அமைச்சாங்க அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய மொத்த எம்பி இருநூத்தி ஸோ இந்த கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்கு ஓவர் மக்கள் மெசேஜ் அதே நேரத்தில் கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்தில் எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு ஆனா கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம் அதுவும் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது தான் அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓர்டேக் பண்ண முடியல இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம் அதே நேரத்தில் லாசஸ் நடந்திருக்கு யூபியில் எங்களுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கிறது நிச்சயமா அது ஆஃப் கன்சர்ன் அதற்கான காரணத்தை எங்களுடைய தலைவர்கள் ஆராய்வார்கள் சரி செய்வார்கள் ராஜஸ்தான்ல பதினோரு இடத்தை நாங்கள் விட்டு கொடுத்துருக்கோம் போன முறை இருபத்தஞ்சு இந்த முறை பதினாலு அதற்கான காரணத்தை ஆராய போறோம் மும்பையில் எங்களுடைய வின்னிங் இருக்கு அதற்கான காரணத்தை ஆறாயிரம் மகாராஷ்டிராவில் பதினெட்டுக்கு வந்திருக்கோம் கூட்டணியாக பாரதிய ஜனதா கட்சி குறைந்திருக்கு அதற்கான காரணத்தை ஆராயிரும் அதே நேரத்தில் நாங்கள் சந்தோஷப்படுவது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்ஸ்பிரேஷன் ஒரிசாவில் ஆட்சிக்கு வந்திருக்கு ஒரிசாவில் இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக மாண்புமிகு நவீன் பட்நாயக் அவர்களுடைய ஆட்சி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் பாரதிய ஜனதா கட்சி பொறுமையாக காத்திருந்து இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பாருங்க பூஜ்ஜியம் எட்டு சீட்டு ஒரிசால பதினெட்டு எம்பிக்களை பெற்று தனி பெரும்பான்மையோடு ஒரிசால ஆட்சி அமைக்கும் இதுதான் இந்த லெசன்ல எலெக்ஷன்ல வந்திருக்கக்கூடிய பெரிய லெசன் அதனால அது தமிழகத்தில் ஒரு நாள் அது நடக்கும் பொறுமையா இருக்கணும் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அதனால் இதையெல்லாம் இவ்வளவு பாசிட்டிவா பார்க்குறோம் அருணாச்சல பிரதேஷ் மூன்றாவது முறையாக ஆட்சியை தக்க வச்சிருக்கிறோம் எல்லாம் இந்த தேர்தல் நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கே தவறு நடந்திருக்கோ சரி பண்றோம் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி ஏற்றுக்கிறோம் யூபி அவ்வளோ கம்மியாக இருக்கக்கூடாது ஆயிருக்கு அதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தலைவர்கள் சரி செய்வாங்க மகாராஷ்டிராவில் அவ்வளவு ஆயிருக்கூடாது நாங்கள் ஆட்சியில் இருக்கோம் ஆயிருக்கு அதை சரி பண்றோம் மக்களுடைய தீர்ப்பனை காலையில் தேவேந்திர பட்னவிஸ் அவங்க பிரஸ் மீட்ல சொன்னாங்க தலைவணங்கி ஏற்றுக்கொள்கின்றோம் என்று அதனால் இவ்வளவு விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடந்திருக்கு அதனால அதையும் நம்ம நல்லதா பார்த்துதான் அட்லீஸ்ட் இப்ப சொன்னாங்க நோட்டா கட்சி அவங்க தானே சொன்னாங்க இப்ப அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு இதுக்கு என்ன சொன்னாங்க நோட்டா கட்சி கூட்டணிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி கொடி பிடிக்க கூடாது கொடி இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரணும் தேர்தல் பிரச்சாரம் நாங்களே பண்ணிக்கிறோம் நீங்கள் சும்மா இருந்தால் போதும் அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டல் இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா நோட்டாவை தாண்டி வருமா மூணு பர்சென்ட்டை தாண்டுமா இன்னைக்கு அதிமுக என்ன சொல்கிறாங்க நாங்கள் ஏ ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயித்திருப்போம் அது சொல்கிற கித்தனை வருஷம் ஆச்சாங்கண்ணா அது சொல்கிற கித்தனை வருஷ இதையே முன்னாடி சொல்லலை இதையே முன்னாடி சொல்லுங்கள் நான் தலைவர்களை பற்றி என்ன தப்பா பேசுகிறேன்

எனக்கு குடுத்துகள் வாக்களிக்கும் பொழுது ஒரு ஒரு கூட்டணியும் பார்த்து மக்களுக்கு மூன்று ஆப்ஷன் மோடி அவர்களாக இருக்கட்டும் தேசிய தலைவராக இருக்கட்டும் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது இந்த மைதானத்தில் இப்படித்தான் விளையாடணும் சொல்லி அனுப்பியிருக்காங்க அந்த மைதானத்தில் கட்சி இப்படித்தான் விளையாடும் ஒருவேளை அனுசரணையாக வேண்டும் என்ற கட்சி நினைச்சா இன்னொரு தலைவரை போட்டு அனுசரணையாக போய்க்குவாங்க ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை இந்த அரசியலை செய்ய வேண்டும் சொல்லியிருக்காங்க அப்படித்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கும் அதுக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க வெற்றி பார்க்குறோம் தோல்வியும் பார்க்குறோம் அதை எப்படி அடுத்த கட்டம் எடுத்து செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றோம் எடுத்து செல்வோம் ஜனதா கட்சிக்கு ஜெயிச்சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க ஓ பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்துருச்சு இந்த பேச்சை தானே வந்திருக்கு இத்தனை காலமா நோட்டா கட்சின்னு எத்தனை இடத்துல பத்திரிகை ஆனால் எங்களை பொறுத்தவரை எங்கள் இலக்கில் போறோம் நாளைக்கு காலையில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் தமிழகத்தில் என்பது எங்களுடைய நோக்கம் இல்லைங்கண்ணா அது நடக்காதுன்னு எங்களுக்கு தெரியும் இன்னும் உழைப்பு கொடுக்கணும் இன்னும் ரொம்ப தூரம் போகணும் அதே நாவடக்கத்தோடு அவங்க பேசியிருக்கலாமே அதே நாவடக்கோடு பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களை தொண்டர்களை மதிச்சிருக்கலாமே பாரதிய ஜனதா கட்சி இந்த கட்சி அந்த சொல்கிறாங்களே அந்த சொந்த தலைவர்களுடைய சொன்ன தலைவருடைய மகன்ல நிற்கிறாங்க மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு நிற்கிறாங்க அதே தலைவர்கள் தான் சென்னையில பேசினாங்க அதெல்லாம் ஏன் நாவடக்கத்தோடு அவங்க பேசல அதே தலைவர்களுடைய சொந்த மகன் அந்த தொகுதியில் எம்பி ஆக இருந்தவர் ஏன் மூணாவது இடத்துக்கு போகணும் அதெல்லாம் கூட மக்கள் பாக்குறாங்க எவ்வளவு ஓட்டு கம்மியா வாங்கிருக்காங்க சென்னையில் மூன்று இடத்திலும் கூட தலைநகரத்துல இரண்டு இடத்துல பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆளுகின்ற கட்சி ஐந்து முறை இருந்த அதிமுகவே ரெண்டா மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் மதுரையில இருக்கு அதிமுக மூணாவது இடத்துக்கு தள்ளி இருக்கும் திருநெல்வேலி சதவ சவுத்துல பாருங்க கன்னியாகுமரியில் அவங்களுடைய வாக்கு என்ன அதனால இந்த தலைவர்கள் நாவடக்கத்தோடு பேசாததற்கு மக்கள் கொடுத்த அதிமுக கொடுத்த பரிசு தான் இவங்க நாவடக்கத்தோடு பேசியிருக்கணும்

மக்கள் நாங்கள் போற பாதை சரி நினைக்கிறாங்க அதனால நான் மறுபடியும் சொல்றேன்னா எந்த கட்சியும் நான் குறை சொல்றேன் அண்ணன் சொன்னாங்க அண்ணா இந்த தலைவர் இந்த மாதிரி சொன்னாங்க அதுக்காக நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் யாரையும் குறை சொல்லுது அதனால் நாவடக்கம் எங்களுக்கு தேவையா அந்த தலைவர்களுக்கு தேவையா மக்கள் தான் பாடம் சொல்லி வந்து பதிமூன்று இடங்களில் மூன்றாவது பதிமூணு தொகுதிகளில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு சில தொகுதிகளில் டெபாசிட்டை பறிக்கொடுத்திருக்கிறது இது வந்து நீங்கள் முன்னெடுத்து வந்த அரசு என்ற இருதுரு அரசியல் தமிழகத்தில் முடிவு பெறுவதற்கான ஒரு தோக்கு புள்ளியாக பார்க்கலாம் நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எனக்கு ஹானஸ்டாக கேட்டீங்கன்னாங்கன்னா தமிழக அரசியல் முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி மலரும் தமிழக அரசியல் முதன் முதலாக ஒரு கட்சி ஆட்சி அமைக்க முடியும் என்பதை தமிழக மக்கள் நிராகரிப்பார் இன்னைக்கு தேர்தலில் ரிசல்ட் ஒரு மாதிரி வந்திருந்தாலும் கூட ஒரு ரெண்டு பக்கம் ஓட்டு பிரிஞ்சது ஒருத்தர் வந்துட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்லலாம் ஆனால் நான் இருபத்தி ஆறில் முதன் முதலாக கூட்டணி ஆட்சி நடக்கும் என்பது என்னுடைய கணிப்புங்க நான் தனிப்பட்ட முறையில் ஏன்னா இரண்டு துருவத்திலிருந்து மூன்று துருவமா மாறியிருக்கு அதுவும் மூன்றாவது துருவம் அரசியலே நிலைத்து நிற்கும் என்கின்ற நம்பிக்கை மக்களுக்கு வந்திருக்கு முதல்ல அது நடக்கணும் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கும்

அதிமுகவினுடைய ஓட்டுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிமுக ஓட்டுக்கும் பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அதே லெவலில் தான் இருக்கு அப்ப திமுக ஆறு சதவீத ஓட்டு எங்க போச்சுங்கன்னா அது பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் வந்திருக்கு அதைத்தான் இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் சொல்லுதுன்னு நாங்க பாக்கணும் ஆனா நான் நான் தமிழர் கட்சி அந்த நேரத்தில் நான் பாராட்டுறேங்க காரணம் எங்களுக்கும் அவர்களுக்கும் அரசியல் சித்தாந்த அடிப்படையிலே கடுமையான வாக்குவாதங்கள் நடந்தாலும் கூட நேர்மையாக இந்த களத்தில் அவங்க நின்றுக்கிறாங்க பணம் கொடுக்காம நின்றுக்கிறாங்க நான் எல்லா இடத்திலும் கூட ஒரு வேட்பாளரை கொண்டு வந்து அவங்க போட்டு ஒரு அடிப்படை கட்டமைப்பு இல்லாம தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி எலெக்ஷன் நின்றுக்காங்க அதனால நாம் சும்மா ஒரு குற்றம் சொல்றதுக்காக ஒருத்தர் நான் குற்றம் சொல்ல விரும்பல அதுவும் கூட்டணி இல்லாம தனிச்சு நின்றுக்கிறாங்க புது சிம்பல்ல நின்றுக்கிறாங்க தேர்தலுக்கு முன்பு ஒரு புது சிம்பல்ல நின்றுக்காங்க அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை தமிழகத்தில் அவர்களும் ஒரு செய்தி சொல்றாங்க திராவிட இருந்து தமிழக மக்கள் வெளியே வர ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது நாம் தமிழர் கட்சியும் சொல்ற செய்தி ஏன்னா குறை சொல்வதற்காக இந்த நேரத்தில் குறை சொன்னா என்னுடைய கடமையை நான் தப்பா செய்யறேன்னு அர்த்தம் அதனால் நாம் தமிழர் கட்சி களத்தில் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கறத நானும் பார்த்தேன் அதனால் நாம் தமிழரை பொறுத்தவரை அவர்களுக்கு அவங்க சித்தாந்தத்தை மக்கள் முன்னாடி வைக்கிறாங்க நான் ஏற்கனவே சொன்னேன் தயவு செஞ்சு சீமான் என்ன கம்பேர் பண்ணி இந்த போட்டி கொண்டு வராங்க இல்ல பாரதிய ஜனதா கட்சியை விட அதிக ஓட்டு வாங்கிடுவாங்க அவருடைய பாதையில் பயணிக்கிறோம் எங்க பாதையில் நாங்க பயணிக்கிறோம் ஓட்டு அதிகமாக வாங்கிட்டோம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் கட்சியை கலைப்பார நான் கேட்க விரும்பல அவர் பாதை தனிப்பாதை அவர் போட்டோம் ஆனால் நாம் தமிழர் கட்சி நேர்மையாக இந்த அரசியல் நின்றுருக்காங்க தமிழக அரசியலில் நேர்மையா வாக்கு வாங்கியிருக்காங்க அதை இந்த நேரத்தில் நான் பாராட்டித்தான் ஆக வேண்டும் பொறுத்தவரை தெரியும் உங்களுக்கு தெரியாது பொறுத்த காங்கிரஸ் தனிச்சிருந்தால் கன்னியாகுமரியில் காங்கிரஸ் தனிச்சிருந்தா என்ன உங்களுக்கு தெரியும் திமுக தனிச்சிருந்தால் அதிமுக தனித்திருந்தால் கன்னியாகுமரி பத்தி தெரிஞ்ச நண்பர்களுக்கு காங்கிரசும் திமுகவும் தனித்திருந்தால் அதிமுகவும்ந்த கன்னியுமாரி என்னாவும் உங்களுக்கு தெரியும் எனக்கு தெரியும் பொறுத்தவரை அது கன்னியாகுமரியில் நான்கு முனை போட்டி ஆரம்பிச்சு ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு களம் வேறு ஆனால் எங்களுடைய வேட்பாளர் கடுமையாக உழைத்து இன்னும் அதிகமான வாக்குகளை பெற்று நம்முடைய வேட்பாளர்கள் இந்த நேரத்தில் சாதனை செய்திருப்பதாக தான் நாங்கள் பார்க்கறோம் ராகுல் காந்தி அவர்களுடைய பாரத் ஜோடோ யாத்திரை ஆரம்பிக்கப்பட்ட இடம் அது கன்னியாகுமரிக்குள்ள காங்கிரஸ்டும் டிஎம்கே ஒன்னா சேரும் பொழுது அது ஒரு ஃபார்மிடபிள் காம்பினேஷன் ஏன்னா உங்களுக்கு டெமோகிராஃபி தெரியும் அதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி அங்கே நின்று இந்த வாக்கை எடுத்து வருகின்ற காலத்தில் வெற்றி பெறுவவங்க நம்ம ஏன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீன் கன்னியாகுமரியும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் கன்னியாகுமரியும் ஃபேர் கம்பேரிசன் இல்லைங்கன்னா அது கண்டிப்பாக வேறு வேறு களம் இரண்டும் வரது இங்கிரு அண்ணா தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை எங்கேயும் யாரும் அவமதிக்கவில்லை தமிழகத்தினுடைய கலாச்சாரத்தை நாம போடுறோம் சரி விட்டுருங்க நான் தமிழ்நாடு இந்த பஞ்சாயத்தை விட்டுருவாங்க ஒரிசால நவீன் பட்நாயக் அவர்களை தோற்கடிக்க முடியும் யாராச்சும் வரை நம்பி நானுமே நம்பல ஒரு இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஆனா இன்னைக்கு எப்ப விகே கே பாண்டியன் அவர்கள் முழு நேர அரசியலுக்கு வந்தாங்களோ ஒரிசா மக்கள் தோற்கடிச்சிருக்காங்க என்ன மெசேஜ்னா ஒரிசா மக்கள் அவர்களுடைய மண்ணை சார்ந்த அரசியலை எடுத்து நடத்த வேண்டும் என்று அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க அதில் நீங்கள் நானும் எப்படி நான் குற்றம் சுமத்த முடியும் அந்த மக்களுடைய ஆதங்கம் ஒரிசாவை பொறுத்தவரை மண் சார்ந்த அரசியலாக இருக்கணும் பாண்டியன் அவர்கள் எப்ப அரசியலுக்குள்ள பிஜு ஜனதள் கட்சியில நம்பர் அறிமுகப்படுத்தப்பட்டாரோ அதன் பிறகு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பெரிய தோல்விங்க நான் பெரிய தோல்வி அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ எங்கிருந்துச்சு நீ தை பெரும்பான்மையில வந்திருக்கும் அதனால் பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தின் பொழுது என்ன சொன்னார்களோ அதை ஒரிசா மக்கள் அங்கீகாரம் செய்வதாகத்தான் இந்த தீர்ப்பை நாங்கள் பார்க்கறோம் அதே நேரத்தில் எங்கேயும் நாங்க பண்ணல யாரோ வாட்ஸ்அப்ல ஒரு வீடியோ போடுறாங்க இந்த வீடியோவில் யாரோ சாப்பிட்ற மாதிரி போடுறாங்க அது பாரதிய ஜனதா கட்சி நாங்க போட்டோமா எங்க அதிகாரப்பூர்வ பக்கத்தில் நாங்க போட்டோமா இல்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஒரிசாவை சார்ந்தவங்க யாராச்சும் போட்டாங்களா யாருமே போடல அந்த வீடியோவை யாரு கிரியேட் பண்ணாங்கன்னு தெரியாது அந்த வீடியோவை வைத்துக் கொண்டு உங்க கருத்து கொடுக்குறாங்க பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வ வீடியோவே கிடையாது இப்போ தமிழ்நாட்டில் திமுகவை பற்றி ஒரு வீடியோ வருது அது நான் போட்டால் நீங்கள் கருத்து என்கிட்ட கேட்கலாம் அது வேற யாராச்சும் போட்டால் அது கருத்து நான் எப்படி சொல்ல முடியுங்க ஆனா தேர்தலை பொறுத்தவரை ஒரு ஒரு தேர்தலும் சில நேரத்தில் ஒரு கட்சி அந்தஸ்து இழக்குது அடுத்த தேர்தல் நடக்கும் பொழுது மறுபடியும் அந்தஸ்தை பெற்றுக்குது அது கிளாசிக் உதாரணம் ஆந்திர பிரதேஷ் போன முறை சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெலுங்கு தேசம் கட்சி இருந்துச்சு நமக்கு தெரியும் இன்னைக்கு தெலுங்கு தேசம் கட்சி நூத்தி எழுபத்தி அஞ்சு இடத்துல அப்படியே ஸ்விங் பண்ணி நூத்தி ஐம்பத்தி எட்டு அதனால் அரசியலை பொறுத்தவரை எப்பொழுதும் ஆச்சரியம் நடக்கலாம் ஆனால் தலைவர்கள் களத்தில் வேலை செய்யணும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதனால இங்க குறைஞ்சிருச்சு அங்க குறைஞ்சிருச்சுன்னு பாக்கிறத விட இது ஒரு பாலிடிக்ஸ்ல சில நேரம் உயரமும் சில நேரம் சரிவும் வருவது சகஜம் தான் பாக்குறோம் எங்க அப்பா அரசியல் இல்லன்னா எங்க அப்பா பேர் குப்புசாமிங்கண்ணா விவசாயம் பண்றாரு சொல்றேன் எங்க அப்பா பேர் கருணாநிதி இல்ல அவர் ஆறு டைம் எம்எல்ஏ வா இல்ல ஏழு டைம் எம்எல்ஏவா வா இல்ல எங்க அப்பா தோட்டத்துல ஆடு மாடு மேய்ச்சி விவசாயம் பண்றாரு ஒரு பையன் நான் ஆனால் நான் ஜெயிக்கிற கொஞ்சம் நேரம் ஆகுங்க படிப்படியா படிப்படியா ஒரு ஒரு படியா தான் ஜெயிக்க முடியும் எங்க அப்பா கருணாநிதியா இருந்தா நானும் ஜெயிச்சிருப்பேன் ஆனா எங்க அப்பா குப்புசாமி குப்புசாமி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க குப்புசாமி என்ன சொல்லி கொடுத்துருக்காருன்னா தம்பி மெதுவா போ நாயம்மா போ நேர்மையா போ நீ ஒரு நாள் ஜெயிப்பேன் தான் குப்புசாமி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு கனிமொழி அக்கா சொல்லியிருக்காரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விலக வேண்டும்னு ஒருவேளை கனிமொழி அக்கா பிஜேபிக்கு வர மாதிரி இருந்தா பரிசீலனை பண்றேன் எப்படி பாக்குறீங்க இரண்டு கட்சிகளும் பல்வேறு நிபந்தனைகள் தான் விதிக்கிறார் சொல்றாங்க கூட்டணி ஆட்சி எப்படி பார்க்க போறீங்க அண்ணா கூட்டணி ஆட்சி எங்களுக்கு புதிது இல்லைங்கண்ணா அட்டல் பிஹாரி வாஜ்பாயி அவருடைய காலத்துல ஒரு அற்புதமான கூட்டணி ஆட்சியை நடத்தி காட்டியவர்கள் நாங்கள் இந்த முறை எங்களுடைய கூட்டணி கட்சிகள் கிட்டத்தட்ட ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வர்றாங்க முக்கியமானவர்கள் அதனால் எங்களால் ஒரு அற்புதமான ஐந்தாண்டு கால கூட்டணி ஆட்சி கொடுக்க முடியும் என்று நம்புகின்றோம் அதில் இரண்டு முக்கியமான தலைவர்கள் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் திரு நிதிஷ்குமார் அவர்கள் இணைந்து எங்க விஷனை ஷேர் பண்ணி எங்க கூட நிக்க போறாங்கன்னா ஆனால் எங்களுக்கு புதிதில்லை ஏற்கனவே சொன்னது போல கூட்டணி ஆட்சி மிக திறமையாக சிறப்பாக எங்களால் நடத்தி காட்ட முடியும் என்பதை நரேந்திர மோடி காட்டுவாங்க பத்தாண்டு காலமாக ஆட்சி எப்படி நடந்துச்சோ அதே மாதிரி தாங்க ஆட்சி நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இருக்காது கூட்டணி ஆட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சி தன்மையை மாற்றிக்காதுங்கன்னா எல்லோருமே அரவிணைத்து பத்தாண்டு காலமாக செய்த அதே சாதனை தலைவர்களும் டெல்லியில் இருக்கிறாங்க ரெண்டு தலைவர்களும் என்டிஏ டிஏ மீட்டிங்ல பங்கேற்கிட்டு இருக்காங்க ரெண்டு தலைவர்களும் ப்ரீ போல் அலையன்ஸ் எங்களோட வந்தவங்க ரெண்டு தலைவர்களும் எலக்ஷனுக்கு பின்னாடி அலையன்ஸ்க்கு வரல ரெண்டு தலைவர்களும் குறிப்பாக நிதிஷ்குமார் அவர்கள் எனக்கு அது வேண்டாம் என்று சொல்லி வந்தவங்க இந்தி கூட்டணியை ஆரம்பத்திலே உருவாக்குவதற்கு காரணமான நிதிஷ்குமார் அவர்கள் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எங்களோடு வந்து அதே போல சந்திரபாபு நாயுடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பு எங்களோடு வந்து கூட்டணி ஃபார்ம் நண்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இட்ஸ் ப்ரீ போல் அலையன்ஸ் இது வந்து அலையன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இல்லைங்கண்ணா தேர்தலுக்கு மத்தியிலே நாங்கள் இணையவில்லை அதனால் இது நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய கூட்டணிங்கண்ணா ஆனா எந்த விவகாரமும் யாருக்கும் கை கொடுக்கும் என்று யாரும் சொல்ல முடியாதுங்கண்ணா நம்ம உதாரணத்திற்கு ஓட்டு போடுற மக்கள் பல விஷயத்தை பார்த்து ஓட்டு போடுறாங்க தமிழ்நாட்டினுடைய தன்மை வேறு கர்நாடகாவினுடைய தன்மை வேறு இதே நீங்க தெலங்கானால பாருங்க பாரதிய ஜனதா கட்சி நாலு இடத்துல இருந்து எட்டு இடத்துக்கு வந்திருக்கு கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுகின்ற காங்கிரஸ் அவ்வளவு வலிமையான காங்கிரஸ் இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி இருபத்தி ஜெயிச்சிருக்கு இந்தியாவை பொறுத்தவரை இந்த தேர்தலில் ஒரு ஒரு மாநிலத்தில் ஒரு விதமான பிஹேவியர் இருக்கு அதனால் மக்களை பொறுத்தவரை லோக்கல் பிரச்சனையை பார்த்தாங்க அந்த மாநிலத்துக்கான பிரச்சனையை பார்த்தாங்க பார்த்தாங்க பிரச்சனையை பல விஷயங்களை பார்த்து கலந்து வாக்களித்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை அண்ணா தமிழகத்திலிருந்து எல்லோருக்கும் கொடுத்திருக்கக்கூடிய பணி அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருவதற்கு இங்கே உழைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கரணบุรี கர்ணบุรี ராமதாஸ் அவர்கள் மாநிலங்களவை உறுப்பினராக தான் இருக்கிறாங்க அவங்க நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணினுடைய முக்கியமான ஒரு வேல்யூபிள் மெம்பர் அவங்க இருக்கிறாங்க வேலை செஞ்சிட்டு இருக்காங்க வருகின்றதெல்லாம் வருகின்ற காலத்தில் பொறுத்திருந்து இருந்து பார்த்தார்

தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்குன்னு சொன்னேன் நிறைய நண்பர்கள் வளர்லீங்க வளர்ந்துருக்கிறது உண்மைதானே அதே நேரத்தில் இந்திய அளவில் நிறைய இடங்கள் வருவோம் என்று எதிர்பார்த்தோம் வரல ஏன் வரல பரிசீலனை பண்றோம் இப்ப நான் சொன்னதெல்லாம் நடந்த கடவுள் நான் கடவுள் இல்ல சாதாரண மனிதன் தான் அதனால் வருகின்ற காலத்தில் இன்னும் சரியாக காலத்தை பார்ப்போம் அதை ஏற்கனவே நண்பருக்கு சொன்னது போல இப்போ உங்க எக்ஸ்பெக்டேஷனை இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னா நீங்களும் உள்ளூர் ஒப்புக்கொள்ளுகின்றீர்கள் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கு ஆனால் எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற காலத்தில் அந்த இடத்தை நாங்கள் அடைவோம் ஓகே அண்ணா பக்கமா சொல்லுங்க அண்ணா அண்ணா விளவங்கோட பொறுத்தவரை குறிப்பாக நம்முடைய நந்திரி நந்திரி அவங்க இந்த முறை போட்டியிட்டாங்க இதற்கு முன்பு அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் அக்கா அவர்கள் ராஜினாமா குறித்த பிறகு நம்முடைய தேசிய தலைவருகிட்ட ஒரு கருத்து வச்சாங்க ஏன்னா கன்னியாகுமரி சீட்டு வேண்டாம் நான் எதுவும் கேட்கப் போறதில்ல விளவங்கோடு சீட்டு கேட்க போறதில்ல இன்னும் கொஞ்ச நாள் இந்த பாரதிய ஜனதா கட்சியில நான் தொண்டராக பணி செய்ய விரும்புகின்றேன் என்கின்ற கருத்தை நட்டாஜியோட இல்லத்தில் வச்சாங்க நானும் கூட இருந்தேன் வந்து எதுக்குமே கன்சிடர் பண்ணாதீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெரும் தலைவர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் இருக்கிறாங்க அதனால் நான் கொஞ்ச நாளைக்கு பணி செய்கிறேன் என்னை கன்சிடர் பண்ணாதீங்க இன்னைக்கு அவங்க தொண்டராக பணியாற்றுறாங்க ஆனா விலவங்கோட்டில் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கும் கடுமையாக போராடி வந்திருக்கும் வெற்றி தோல்வி என்பதெல்லாம் சகஜராய் ஒரு இடத்துல வெற்றி கிடைக்கும் ஒரு இடத்துல தோல்வி கிடைக்கும் குறிப்பாக கன்னியாகுமரி ட்ரெண்ட் உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு விஜயதாரணி அக்கா இருக்கிறாங்க கடுமையா ஆனால் இந்த முறை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வெற்றி வேட்பாளருக்கு எங்க வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி பேசிகிட்டு பேசிட்டு இருக்கோம் மோடி ஐயா பதவி ஏற்கனும் அதுக்கென்னா ரெண்டு மூணு நாள் பாக்கி இருக்கு பதவி ஏற்பி எங்களுடைய சாதனையை நீங்க பார்க்கணும் இது எல்லாம் நீங்க பாப்பீங்க அதற்கான நேரமும் காலமும் வரும்பொழுது இவர் கேட்கவே இல்லை அவர் கூடுப்பா என்ன சுமார் அண்ண ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை யாரும் எதிர்க்கலிங்கண்ணா யாரும் எதிர்க்கல அது வந்து கன்சென்சஸ் வேணும் நாம வந்து தனி பெரும்பான்மை பெற்று ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தாலும் கூட அதை கன்சென்சஸோட தான் கொண்டு வர போறோம் ஏன்னா உங்களுக்கு தெரியும் சட்டமன்றத்திலும் அதற்கு அனுமதி வேண்டும் அதை நாம் புரிஞ்சுக்கணும் பாராளுமன்றத்தில் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க பாராளுமன்றத்தினுடைய அனுமதி சட்டமன்றத்தினுடைய அனுமதி பெரிய ப்ராசஸ் ஜிஎஸ்டி வந்த மாதிரிங்கன்னா அதனால் அப்படி இருந்தாலும் அது கன்சென்சஸ் இப்போ இருந்தாலும் கன்சென்சஸ் தான் அதை நிச்சயமாக எல்லா இடத்துக்கிட்டையும் பேசி எல்லோரையும் ஒரே வழி பாதைகளை கொண்டு வந்து அதை ஏற்றுவதற்கான எல்லா முயற்சியும் நம்ம கட்சி எடுப்பாங்க ஏன்னா எங்கள் மேனிஃபெஸ்டோ ப்ராமிஸ் அது அதனால் நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் எந்த நிபந்தனையும் யாரும் வைக்கலீங்கன்னா ஏன்னா பத்திரிகையில் வருது எல்லாரும் டெல்லியில் இருக்கிறாங்க எல்லாரும் வந்து முழு ஆதரவு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் இன்று காலையில் ப்ரெஸ் மீட்டில் சொன்னாங்க முழு ஆதரவு கொடுக்குறோன்னு நிதிஷ்குமார் ஐயா நேத்தே பேசினாங்க காலையில முதல் விமானத்துல டெல்லி போறோன்னு அவங்களும் வந்திருக்காங்க அதனால எல்லோரும் நிபந்தனை இல்லாமல் முழு ஆதரவு கொடுத்திருக்கும் பொழுது பத்திரிகையில யூகத்தின் அடிப்படையில் வரக்கூடிய செய்திக்கு நான் கருத்து சொன்னால் தப்பா போயிருக்கேன் பத்திரிகை நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து நன்றி